கம்பம் அருகே திரைப்பட நடிகர் ஜோ.மல்லூரி அமைத்துள்ள கிறிஸ்துமஸ் புத்தாண்டு குடில் கண்காட்சியை கண்டு ரசித்துச் செல்லும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள். உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் தங்கள் வீடுகளிலும் தேவாலயங்களிலும் இயேசுவின் பிறப்பை குறிக்கும் கிறிஸ்துமஸ் குடில் என்னும் பெத்லகேம் காட்சியை உருவாக்கி அமைதி மற்றும் எளிமையின் அடையாளமாக போற்றி வருகின்றனர். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை சித்தரிக்கும் வகையில் கிறிஸ்துமஸ் குடில் வைக்கும் பழக்கம் உருவான வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. 1200 ஆண்டு காலகட்டத்தில் புனித விவிலியம், பைபிள், லத்தீன் மொழியில் மட்டுமே இருந்தது. சாதாரண மக்களுக்கு இயேசுவின் பிறப்புச் செய்தியை எளிமையாக கொண்டு செல்ல இத்தாலியில் வாழ்ந்த புனித பிரான்சிஸ் அசிசி விரும்பினார். இயேசு எவ்வளவு ஏழ்மையான சூழலில் பிறந்தார் என்பதை மக்கள் நேரில் கண்டு உணர வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதற்காக 1223 இல் கிறிஸ்துமஸ் குடில் உருவாக்கினார். அதில் அவர் உயிருள்ள மனிதர்களையும் விலங்குகளையும் வைத்து ஒரு நேரடி காட்சியை உருவாக்கினார். ஒரு மாட்டுத் தொழுவத்தில் வைக்கோல் பரப்பி ஒரு கழுதை மற்றும் ஒரு மாட்டை நிற்க வைத்து இயேசுவின் பிறப்பை சித்தரித்தார். இந்த காட்சியை அந்த ஊர் மக்கள் திரளாக வந்து பார்த்தனர். மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் இரவு நேரத்தில் நடந்த இந்த நிகழ்வு மக்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. புனித பிரான்சிஸ் தொடங்கிய இந்த நேரடி குடில் முறை மெல்ல மெல்ல ஐரோப்பா முழுவதும் பரவியது. காலப்போக்கில் உயிருள்ள மனிதர்களுக்கு பதிலாக மரம், மண் மற்றும் மெழுகு ஆகியவற்றால் செய்யப்பட்ட பொம்மைகளை பயன்படுத்தத் தொடங்கினர். தொடர்ந்து 14ஆம் நூற்றாண்டு இத்தாலியின் தேவாலயங்களில் நிரந்தரமான குடில்கள் அமைக்கப்பட்டன. பின் 18ஆம் நூற்றாண்டில் குடில் கலை மிகவும் பிரபலமடைந்து வீடுகளிலும் குடில் வைக்கும் வழக்கம் தொடங்கியது. இந்த ஆண்டு நாடு முழுவதும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டை முன்னிட்டு வீடுகளிலும் தேவாலயங்களிலும் குடில்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டியில் எழுத்தாளரும் கவிஞரும் திரைப்பட நடிகருமான ஜோ.மல்லூரி தனது ரிசார்ட்டில் ஒரு மாபெரும் குடில் கண்காட்சி அமைத்துள்ளார். கிறிஸ்துமஸ் புத்தாண்டுக்காக சீன நாட்டில் தயாரிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான பொருட்களை வைத்து அமைக்கப்பட்டுள்ள இந்த கிறிஸ்துமஸ் கண்காட்சி ஜாதிகளை கடந்து மதங்களை கடந்து மனிதர்களை கவர்ந்த ஒன்றாக இருப்பது சிறப்பாக உள்ளது. இப்பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் இந்த கண்காட்சி கண்டுகளித்து செல்கின்றனர்.